உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பை போட்டாலே ரெண்டு மூணு நாட்களா இருநூறுவா ஊப்பிகளும் சில சுங்கிகளும் யூடியூப்ல ஒரே கதறலா இருக்கு. அதாவது ஒரே துறையை சேர்ந்தவங்க ரஜினிகாந்த் அவர்களும் சீமான் அவர்களும் திரைத்துறையை சேர்ந்தவங்க. இவங்க சந்தித்தனால இவங்களுக்கு என்ன அவ்வளவு ஒரு கஷ்டம் வருது அவங்களுக்கு? ஏன் இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் சந்திக்கலையா? இதே தமிழக முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி திமுக தலைவராக இருக்கும்போது, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது மோடியை சந்திச்சாங்களே, அப்ப இவங்க கண்ணுக்கெல்லாம் தெரியலையா, காதுக்கெல்லாம் கேட்கலையா? அப்பெல்லாம் வராத ஒரு விமர்சனம் இப்போ மட்டும் ஏன் இவங்களுக்கு தாங்க முடியல, ஒரே அதிர்வா இருக்கு. ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சவும் அதிர்வா இருக்கு. எங்க பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க சீமான் அண்ணனுக்கு, அவரால் வர முடியல ஐயா ரஜினிகாந்த் அவர்களால. போன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருக்காரு சீமான் அவர்களுக்கு. ரஜினிகாந்த் அவர்கள் போன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருக்காரு. உங்களை நேரில் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லையா நீங்க ஒரு பெரிய ஆளு, வயதில் மூத்தவர், நானே வந்து சந்திக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, நான் ஒரு ரெண்டு நாள்ல ஊருக்கு போக வேண்டியிருக்கு, அதனால அதுக்குள்ளேயே வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் போயிருக்காங்க. ஒத்தையில போகல ரஜினிகாந்த் சந்திக்கிறதுக்கு, நாலஞ்சு பேரோட போயிருக்காங்க. ரவீந்திரன் துரைசாமிங்கிற ஒரு நடுநிலையான ஒரு பத்திரிகையாளர், அவரு ஒரு நல்ல ஒரு மீடியால நல்லா பேசக்கூடியவர், அவரும் கூட போயிருக்காரு. ரெண்டு மணி நேரம் சந்தர்ப்பல சந்திப்புல அவரும் பேரவாதி நேரம் இருந்திருக்காரு, ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் இருந்திருக்காரு. பிறகு தம்பி உங்ககிட்ட வந்து கொஞ்சம் தனியா பேசணும்னு சொல்லி தனியா பேசியிருக்காங்க. இது ஒரு பெரியதான்னு சொல்லி அண்ணன் சீமான்ட்டையும் மைக்க நீட்டி என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்க கேட்கறது. இப்படி கேட்கிறவங்க அன்னைக்கு பழைய தலைவர் kalaignar அவர்களை கேட்டுக்கலாம் இல்லையா? பாரதிய ஜனதா கூட ஒட்டுமில்லை உறவுமில்லை சொன்னவர், பண்டாரம் பரதேசிகள் கூட எல்லாம் நாங்க வந்து கூட்டணி சேரணுமான்னு சொன்ன kalaignar அந்நேரம் மட்டும் வாஜ்பாய் அவர்களை சந்திச்சு கூட்டணி கொடுத்து பேசினாரு. அவங்கெல்லாம் அந்த வரலாறுலாம் இவங்களுக்கு தெரியாதா? இருநூறு ரூபா ஊப்பிகளுக்கு ஏன் அவங்க சீமானனும் ஐயா ரஜினிகாந்த் அவர்களும் சந்திக்கிறதுல என்ன இவங்களுக்கு பெரிய கஷ்டம் வந்துருச்சு? ஒரு துறையை சேர்ந்தவங்க அவங்க சந்திக்கிறதுல என்ன இருக்கு? இதுல என்ன தப்பு இருக்கு? இல்ல சீமானன்கிட்ட பேட்டி எடுத்து பேட்டி எடுத்தோம், அரசியல் குறித்தும் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அரசியல்வாதி அரசியல் பேசுறாங்க, பிறகு என்ன பஜனை சம்பந்தமா பேசுவாங்களா? இல்ல ஏதாவது ஆன்மீக சம்பந்தமா பேசுவாங்களா? அவர் ஆன்மீகவாதி தான், இருந்தாலும் என்ன ஏது நாட்டு நடப்பு எப்படி இருக்கு எப்படி இருக்குங்க என்ன கேட்பாங்கல்ல. இதுல இருந்து உங்களுக்கு இது போகுது. சரி, விஜய் வந்து முன்னாடி ராகுல் காந்தி சந்திச்சாரு, அப்பெல்லாம் நீங்க ஒன்றும் பெருசா யூடியூப்ல எல்லாம் போட காணோம்.
ராகுல் காந்தி மட்டும் சந்திக்கல, மோடியும் சந்திச்சிருக்காரு தம்பி விஜய் அவர்கள். அதெல்லாம் அவங்களுக்கு பெருசா அது காணுமோ? ஏன் அதெல்லாம் அவங்களுக்கு போட வேண்டியதானே? சரி, அதை விடுங்க. பழைய தலைவர் kalaignar அவர்கள் வந்து என்ன சொன்னாரு பேட்டியில?
இனிமேல் ஓட்டும் இல்லை உறவும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டுக்கு ஆகாது
இப்படி எல்லாம் சொல்லிட்டு கடையில வாஜ்பாய் பக்கத்துல போய் கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் அவர் நல்ல மனிதரு, கட்சி தான் சரியில்லைன்னு சொல்லி இப்படி எல்லாம் மாத்தி மாத்தி பேசக்கூடிய தலைவர் உங்க கண்ணுக்கு காதுக்கெல்லாம் தெரியாம போச்சே. முத அதை பாருங்க, உங்க வேலையை பாருங்க. இது ஒரு பெரிய நியூஸா எடுத்துட்டு போய் இது சந்திச்சுதான் என்ன? உதயநிதி கூட மோடி அவர்களை சமீபத்தை சந்திச்சிருக்காங்க. அதெல்லாம் விளக்கம் கேட்கல, என்ன பேசுனீங்க ஐயா என்ற எங்க ஃபுல் டீட்டெயில் எங்க கிட்ட தாங்கன்னு கேட்கலாம்ல, ஏன் கேட்கல? உங்களுக்கு ஏதாவது நியூஸை போடணும், அதை வச்சு கொஞ்ச நாளைக்கு ஓட்டணும். கமலஹாசன் கூட சந்திச்சிருக்காரு மோடி ஐயா அவர்களை. அவருக்கு எதுக்கு சந்திச்சுட்டு போறாங்க, எல்லாமே இருக்கு, நமக்கு என்ன வேலை, அந்த வேலையை பார்க்கணும்ல. போட்டு அதை வச்சே ரஜினிகாந்த் அதை சொல்லிட்டு போறோம், சீமான் இதை கேட்டு போறாங்கிறது, பிறகு ஏதாவது ஒரு செல்வாக்கு கேட்கறது அதுங்கிற மாதிரி பேசுறது, எங்களுக்கு ஆதரவு தாங்கிற மாதிரி பேசுறது. கேட்டாதான் என்னங்க அவரே சொல்றாரு, அண்ணனே பேட்டியில சொல்றாருல, நான் அரசியல் கூட தான் பேசினேன், பல விஷயங்கள் பேசணும், அரசியல் கூட பேசணும், இன்னும் அரசியல் பேசல என்ன இருக்கு, என்ன இருக்கு? அவர் ஏதாவது கேட்டிருப்பாரு, எப்படி போயிட்டு இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாரு, அவங்களும் பதில் சொல்லியிருப்பாங்க. இதை வச்சு ஊப்பிகள் உருட்டுறதை பார்த்தா ஏ அப்பா, இந்த குரங்கு மரத்து கிளை விட்டு கிளை தாவும், இருக்கிற எல்லா காய்கனிகளையும் பறிச்சு கீழே போட்டுட்டு இருக்கோம், உருப்படி ஒரு வேலையும் பண்ணாது. அதே மாதிரி இந்த இருநூறுவா ஊப்பிகளும் இந்த குரங்கு வேலையை தான் பாக்கு, அவங்க மீடியா வேலையை பார்க்கல. வாடகை வேலைகள் வேற வழி இல்லாம இதை ஒரு பெரிய கண்டென்ட்டா எடுத்து இதை எப்படியாவது நம்ம பரப்பணும்னு சொல்லி என்னத்தையா நம்ம காசு வாங்கணும்னு சொல்லி இந்த ரெண்டு நாளா இதான் செஞ்சுட்டு இருக்கான் பூரா. என்னென்ன கொச்சை வார்த்தை சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி, ஏன் ரஜினிகாந்த் சந்திச்சாதான் என்னங்க? ரஜினிகாந்த் என்ன, ரஜினிகாந்த் சந்திச்ச போல என்ன சீமான் என்ன ஆப்கானிஸ்தான் அதிபரியை சந்திச்சாரு? தன்னுடைய திரைப்பட துறையில சேர்ந்தவர், ஒரு மூத்த முன்னோடி, சிறந்த நடிகர். ராஜகுமார் எப்படி கன்னடத்துல இருக்காரு, அது மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு சிறந்த நடிகர், ஒரு பெரிய ஆளு அப்படின்னு சந்திச்சிருக்காரு. இதுல என்ன இருக்கு சந்திச்சதுல? என்னத்தையா நம்ம ரூபாய் கிடைக்குமோன்னு சொல்லி அந்த அடிவரடிகளும் வாடகை வாய்களும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க யூடியூப்புகள்ல. இரநூறுவா உங்களுக்கு இரநூறுவாய்க்கு மேல பத்து பைசா கிடைக்க போறது இல்லை. இல்லை எங்களை மாதிரி சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களா நீங்க வாடகை வாய்கள் தானே.